Hallelujah.
Hallelujah.
ஆண்டவரும் இரட்சகரும் மீண்டும் வரப்போகிறமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நல்ல நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஆயத்தமாக இருக்கிற உங்கள் யாவரையும் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
In the most matchless name of our Lord and Savior Jesus Christ, I'm welcoming you all in this bright and beautiful month.
Hallelujah.
Hallelujah.
எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிற கர்த்தரை ஆராதிப்பதற்கு?
How many of you are ready to praise God?
கர்த்தர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம்.
We are going to lift and praise God's name.
Hallelujah.
Hallelujah.
துதிக்கு பாத்திரரே, எந்தன் துணையாளரே, ஆபத்து காலத்தில் அடைக்கலமே, ஆதரவே எந்தன் அனுகூலமே. என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. துதிக்கு பாத்திரரே, எங்கள் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, எங்கள் துணையாளரே, ஆபத்து காலத்தில் அடைக்கலமே, ஆதரவே எந்த அனுகூலமே, ஆபத்து காலத்தில் அடைக்கலமே, ஆதரவே எந்த அனுகூலமே. உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மையே ஆராதிப்பேன். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மையே ஆராதிப்பேன். யெகோவா ஷாலோம் நீரே, யெகோவா ஷாலோம் நீரே, எந்த சமாதானமே. யெகோவா ஷாலோம் நீரே, எந்த சமாதானமே. நித்திய மகிழ்ச்சி எனக்கு தந்தீர், சஞ்சலம் தவிப்பும் நீக்கி விட்டீர். நித்திய மகிழ்ச்சி எனக்கு தந்தீர், சஞ்சலம் தவிப்பும் நீக்கி விட்டீர். உம்மை ஆராதனை செய்கிறோம்,
உம்மை ஆராதனை செய்கிறோம்.
ஹல்லேலூயா. உம்மை
ஆராதனை செய்கிறோம்.
ஆராதனை, உம்மை ஆராதனை செய்கிறோம். உன்னதரே, உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மையே ஆராதிப்பேன். உன்னதரே,
உயர்ந்தவரே,
உம்மையே ஆராதிப்பேன். யெகோவா நிசி, யெகோவா நிசி நீரே, எந்த ஜெயக்கொடியே. யெகோவா, யெகோவா நிசி நீரே, ஓ மனமகிழ்ந்து பாடுவேன்,
சீரே, எந்தன் ஜெயக்கொடியே, மனமகிழ்ந்து பாடிடுவேன். அப்பா நீர் என்னோடு இருப்பதினால்
மனமகிழ்ந்து நான் பாடிடு. மகிமையாய் மகிமையாய் நீர் வெற்றி சிறந்தீர், உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறோம்,
ஹல்லேலூயா, உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்மை சேர்ந்து சொல்வோம்.
உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உன்னதரே, உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மை ஆராதிப்பேன். உன்னதரே, ஓ உம்மை ஆராதிப்பேன்.
உயர்ந்தவரே,
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை சேர்ந்து பாடுவோம். ஹல்லேலூயா. வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஓ ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஓ ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை.
ஆராதிப்பேன்,
ஓ ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர்
இயேசுவை ஆராதிப்பேன்,
ஓ ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க வாழ்க, உம் நாமம். சேர்ந்து சொல்லுவோம். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஹல்லேலூயா.
ஐயா வாழ்க,
ஓ வாழ்க, உம் நாமம் வாழ்க. தூக்கி எடுத்தார் சேற்றிலிருந்து துதியின் கீதங்கள் நாவில் தந்தார். தூக்கி எடுத்தார் சேற்றிலிருந்து துதியின் கீதங்கள் நாவில் தந்தார். ஆராதனை ஆராதனை என் ராஜாதி ராஜனுக்கே. ஆராதனை ஆராதனை என் தேவாதி தேவன். என்னோடு சேர்ந்த கரங்களை உற்சாகமாய் ஆராதனை ஆராதனை அல்லேலூயா என் ராஜாதி ஓஹோ ஆராதனை ஆராதனை என் தேவாதி தேவனுக்கே. கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய், கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் காலமெல்லாம் துதித்திடுவே. என் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் காலமெல்லாம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு முறை, ஒரு முறை.
கர்த்தர் செய்த
கடந்த மாதம் முழுவதும் ஆமென்.
காலமெல்லாம் துதித்திடுவேன்.
ஓ ஆராதனை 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 உமக்குத்தானே. அல்லேலூயா.
ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே, உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. ஆராதனை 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 ஆமென்.
ஆராதனை
சந்தோஷமாய்.
ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே.
ஓ ஆராதனை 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 உமக்குத்தானே. எல்லாரும் கரங்களை தட்டி அல்லேலூயா. நீர் செய்த நன்மைகள் பெரியது, நீர் செய்த கிருபைகள் எங்கள் வாழ்க்கையில தந்த ஒவ்வொரு கிருபையான நேரத்திற்காகவும் ஆண்டவரே சுகபலத்திற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி நன்றி. அல்லேலூயா. என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கின்றேன் படைக்கின்றேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆண்டவர் இந்த மாதத்தை? என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. பாத்திரம் நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திரம் நீரே.
இயேசுவே நீர் பாத்திரரே, உம்மை போல தெய்வமில்லை,
போல தேவ பிரசன்னத்தில் நிரம்பி பாடுங்க பார்க்கலாம்.
உம்மை போல் ஒரு தெய்வமில்லை,
அல்லேலூயா. உம்மை போல் உம்மை போல எங்களை நடத்த இந்த புதிய மாதத்தில் எங்களை நடத்துங்க ஆண்டவரே.
உம்மை போல தெய்வமில்லை, உம்மை போல் ஒரு தெய்வமில்லை.
ஓ எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க, அல்லேலூயா, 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 ஆமென். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா, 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 ஆமென். ஓ ஆராதனை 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 உமக்கே. ஆராதனை உமக்கே. ஹல்லேலூயா. ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் முற்றிலுமாய் தருகிறோம். இந்த மாதத்தில் எங்களோடு என்ன பேச நீ ஆயத்தமாக இருக்கிறீரோ அந்த வார்த்தையின்படி நடத்துங்க. அந்த வார்த்தை எங்களோடு நீ பேசும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக.
Let the Lord's name be glorified.
இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார்.
In this new month, the Lord God is going to do a great miracle in your life.
இந்த புதிய மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தரப்போகிறார்.
In this new month, the Lord God is going to give a great blessing in your life.
விசுவாசிக்கிறீர்களா?
Do you believe in this?
உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது.
As you believe, it will be given to you.
இன்றைக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை உங்களுக்கு தரப்போகிறார்.
Even today, a good promise verse the Lord God is going to give you.
நல்ல ஒரு ஆலோசனையை கர்த்தர் தரப்போகிறார்.
He is going to counsel you also.
கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
When we read from the book of Galatians, chapter six, verse nine,
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
It says that, let us not become weary in doing good, for at the proper time we will reap a harvest if we do not give up.
இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்காய் தரக்கூடிய வார்த்தை, தளர்ந்து போகாதே, நல்ல ஒரு அறுவடையை நீ காண்பாய்.
Even in this new month, the Lord God is giving you a proper word, that is, do not be weary, He is going to give you a good harvest.
ஒரு முறை கூட சொல்லுகிறேன், தளர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, ஒரு பெரிய ஒரு அறுவடை நீ காணப்போகிறாய்.
Once again, I am telling you, do not be weary, you are going to reap a good harvest.
கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்தினார்.
For the past months, the Lord God has been so grateful to you and He has led you very nicely.
கடந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தீமைகள், எவ்வளவோ காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பின பொழுதும் கர்த்தர் உங்களை பாதுகாத்தார்.
Even in the past month, there may have been lot of barriers and lot of obstacles in your life, but even then, the Lord God guarded you and protected you from all harms.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து வந்த நீங்கள் இன்றைக்கு ஒரு சில காரியங்களில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்.
Even after crossing all those situations, right now you might be in a very sad situation.
தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற இந்த புதிய மாதத்திலே நீ தளர்ந்து போகாதே, இத்தனை நாட்கள் பட்ட பிரயாசத்துக்கு நல்ல ஒரு அறுவடை நான் தரப்போகிறேன்.
Dear child of God, today the Lord is saying to you, whatever might have happened has happened, but right now He is saying you, do not be weary about all those things. He is going to do a miracle in your life.
Hallelujah.
Hallelujah.
எந்தெந்த காரியங்களிலே நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்?
In whichever situations are you being weary?
எந்தெந்த காரியங்களில் நீங்கள் தளர்ந்து போயிருக்கிறீர்கள்?
In whichever situation you're being so tired,
தேவன் சொல்லுகிறார், ஜெபிப்பதில் நீங்கள் தளர்ந்து இருக்கிறீர்கள்,
the Lord God says that you are so much tired in praying.
விசுவாசத்திலே தளர்ந்து இருக்கிறீர்கள்,
You're tired of having faith in God.
கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்பதில் தளர்ந்து இருக்கிறீர்கள்.
You're not giving so much of time in the presence of the Lord. You're tired of giving time to God.
எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த காரியத்திலே நீங்கள் உற்சாகமாயிருங்கள்.
Dear children of God, in like this kind of situation, you might be tired, but please don't neglect the Lord and don't leave His presence. Try to give time for the Lord.
கடந்த காலங்களிலே, கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்கள் தளர்ந்து போயிருக்கலாம்.
In the past months, in the past days, you might be so much weary in all these kind of things.
ஜெபிப்பதிலே, விசுவாசத்திலே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்பதிலே
In praying and in having faith and in giving time to the Lord, you might be tired.
சோர்ந்து போக இருக்கிறவர்களே, நீங்கள் சத்துவப்படுங்கள், நீங்கள் கர்த்தருக்குள் பலப்படுங்கள்.
The ones who are tired, be strengthened in the Lord.
கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார்.
The Lord will strengthen you.
இந்த புதிய மாதம் ஒரு அறுவடை,
In this new month, you're going to see a good harvest.
இந்த புதிய மாதத்தில் நல்ல ஒரு பதில்,
In this new month, you're going to see a good answer.
இந்த புதிய மாதம் நல்ல ஒரு நல்ல செய்தி
In this new month, you're going to listen to a good news.
கர்த்தர் உங்களை தேடி வர பண்ண போகிறார்.
The Lord is going to make all those things to come towards you.
உங்களை தேடி ஒரு தூதன் வரப்போகிறான்.
An angel is going to come in search of you.
ஒரு நற்செய்தி உங்களிடத்தில் வரப்போகிறது.
A good news is going to come towards you.
நிச்சயமாகவே இது நடக்கும்.
Surely and definitely this is going to happen.
உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பாரங்கள், எவ்வளவோ துன்பங்கள் உங்களை நேரிட்டாலும் அது உங்களை ஒன்றும் அணுகாது. கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்.
How much ever sorrows or fears or pains that attack you will not overcome you. The Lord will be next to you to take care of you.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார்.
The Lord loves you.
கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார்.
He will never forsake you.
கர்த்தர் கரத்தை பிடித்திருக்கிற உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார்.
The ones who have held on to the Lord's hand, He will never leave you.
இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், தளர்ந்து போகாதே,
In this new month, the Lord once again is seeing you and telling you, do not be weary.
சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
Do not be tired. I am with you, says the Lord.
நீ பட்ட பிரயாசத்துக்கு ஒரு பலன் வரப்போகிறது.
For whatever effort that you have taken, you're going to reap a good harvest for it.
நீ ஜெபித்ததுக்கு நல்ல ஒரு பதில் வரப்போகிறது.
You're going to get a good answer for the prayers that you have prayed.
நீ காத்திருந்ததுக்கு ஒரு பலன் வரப்போகிறது.
You're going to get a good reply for the days that you have been waited for.
நீ கர்த்தருக்காய் நின்றதுக்கு ஒரு பலன் வரப்போகிறது.
For all the days that you have stood for the Lord, you're going to get a good answer and a reply for all those good things.
நம்பிக்கையோடு இருங்கள்.
Stand in faith.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
The Lord will bless you.
ஜெபிப்போம்.
Let's pray.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே,
Our dear loving Father,
எங்களுக்காய் சொன்ன நல்ல வார்த்தைக்காய் நன்றி.
thank you for giving us so beautiful words, O God.
நாங்கள் ஜெபத்திலே விசுவாசத்திலே உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் தளர்ந்து போயிருப்போம் என்று சொன்னால் எங்களை ஒரு விசை பலப்படுத்தும்.
Lord, if we have not given time in your presence, or if we have not had faith, right now you once again change us and you help us to pray and give time for you, O God.
எங்களுக்கு ஜெப ஆவியை ஊற்றும்,
Lord, fill us the spirit of prayer, O God.
விசுவாசத்தை வளர பண்ணும்.
Lord, please strengthen us in faith, O God.
உமக்கு முக்கியத்துவப்படுத்துவதற்கு எங்களுக்கு நல்ல ஏற்ற நேரத்தை எங்களுக்கு கிருபைகளை தாரும்.
Lord, please help us to give more importance for you in the time of prayer, O God.
கர்த்தருக்குள் பலப்பட எங்களுக்கு கிருபை தருவீராக.
Lord, help us to be strengthened in you, O God.
நீர் சொன்னதுபடியே நல்ல பதில் எங்களுக்கு வரட்டும்.
Lord, as you have said, let us all get good news from your side, O Jesus.
நீர் சொன்னதுபடி நல்ல அறுவடை நாங்கள் காணட்டும்.
Lord, as you have said, let us all reap a good harvest, O God.
இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும்.
Let this month be a blessing month for all of us, O God.
இந்த ஆராதனை மூலமாக எங்களுக்கு பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும்.
Lord, through this worship section, Lord, let each and every one be blessed, O God.
உம்மை நம்பி இருக்கிறோம்.
Lord, we believe and we trust in you, O God.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
In the mighty name of Jesus we pray.
Amen.
Amen.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
The Lord God will bless you.
கர்த்தர் உங்களோடு இருப்பார்.
The Lord will be with you.
Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.